குடியாத்தம் அருகே அரசு பேருந்து மீது இருசக்கர வாகனம் மோதி விபத்து. ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலி, மூன்று பேர் படுகாயம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ஸ்ரீராமுலுப்பட்டி கிராமம் அருகே குடியாத்தத்திலிருந்து வரதராமி நோக்கி அரசு பேருந்து சென்று கொண்டிருந்த போது எதிரே ஒரே இருசக்கர வாகனத்தில் நான்கு இளைஞர்கள் வந்து கொண்டிருந்த போது நிலை தடுமாறி அரசு பேருந்து மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் செட்டிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த அப்பு என்கின்ற ஸ்டான்லி என்பவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். மேலும் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்த வினோத்குமார் பலத்த காயம் ஏற்பட்டு ஆபத்தான நிலையில் குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பிரவீன் மற்றும் தாவூத் இருவருக்கும் லேசான காயம் ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து குறித்து வரதராமி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்து குறித்து தகவல் அறிந்த கிராம மக்கள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் என அரசு மருத்துவமனையில் ஒன்று கூடியதால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இந்த சம்பவம் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.